அப்பா, நான் போய் அத்தையை பார்த்துட்டு வரேன்.
என்ன விஷயம்ப்பா?
ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான். பூஜா அங்கே இருக்கால, என்ன பண்ணுறான்னு தெரிஞ்சுக்கிட்டு வரேனே.
அதெல்லாம் சரிப்பா. இப்போ விக்னேஷோட கேஸ் என்ன நிலைமையில இருக்கு?
நிரஞ்சன் வந்து இந்த கேஸை பற்றி விசாரிச்சுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருந்தாங்கப்பா. அது மட்டும் இல்லை, அரண்மனைக்கு பின்னாடி ஒரு வீடு இருக்குல்ல, அதில் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்றதை கண்டுபிடிக்கணும்னு நிரஞ்சன் பேசிட்டு இருந்தான்.
என்னது, அந்த வீட்டை பத்தி கண்டுபிடிக்க போறாங்களா? அதுக்கும் விக்னேஷோட கொலைக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
தெரியலப்பா, அதை பற்றி கண்டுபிடிச்சா ஏதாவது க்ளூ கிடைக்கும்னு நினைக்கிறாங்க போல.
இல்ல இல்ல, இதை இப்படியே விடக்கூடாது. அந்த வீட்டை பத்தி அவனுக்கு எந்த விவரமும் தெரியக்கூடாது.
அப்பா விடுங்க, எதனா கண்டுபிடிச்சிட்டு போட்டோம். விக்னேஷ் எப்படி செத்தானாச்சும் கண்டுபிடிப்பாங்கல்ல, நீங்க ஏன் சும்மாவே டென்ஷன் ஆகுறீங்க?
அருண், உனக்கு தெரியாத விஷயம் நிறைய இருக்குப்பா. அதை தெரிஞ்சுக்கணும்னு நீ கூட நினைக்கக்கூடாதுன்னு நான் யோசிக்கிறேன். அவங்க அந்த விஷயத்த கண்டுபிடிச்சாங்க, நம்ம எல்லார் உயிருக்கும் ஆபத்து.
பா, என்னப்பா சொல்றீங்க?
ஆமா அருண், இது ரொம்ப டேஞ்சரான விஷயம். இதை பத்தி நிரஞ்சனுக்கு ஒரு க்ளூ கூட கிடைக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். ஒரு சின்ன க்ளூ கிடைச்சாலும் நிரஞ்சன் அதை வச்சு மொத்தத்தையும் கண்டுபிடிச்சிருவான்னு எனக்கு தோணுது. விடக்கூடாது, இதை விடவே கூடாது. முன்னாடியே உனக்கும் அந்த நிரஞ்சனோட தங்கச்சி நிலாவுக்கும் கல்யாணம் பண்ணியே ஆகணும். அப்பதான் வரப்போற ஆபத்துல இருந்து நம்ம தப்பிக்க முடியும்.
அப்பா, என்ன ஆபத்து வரும்ன்றீங்க? நீங்க பேசுறது எனக்கு ஒண்ணுமே புரியல.
உனக்கு புரியணும்னு அவசியம் இல்லை அருண். உங்க அத்தை கிட்ட போய் நான் வர சொன்னேன்னு சொல்லு.
சரிங்கப்பா, நான் சொல்றேன்.
கண்டுபிடிச்சிருவியா நிரஞ்சன்? கண்டுபிடிச்சிருவியா? அங்க என்ன நடந்தது ஏது நடந்ததுன்றத யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படி உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சுட்டா நீ உயிரோட இருக்க மாட்ட. ஏன்னா எங்களுக்கு கொலை செய்யறது ஒன்றும் புதுசு இல்லை, செஞ்சு செஞ்சு பழகிருச்சு. ஏதோ என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போறியேன்னு உன்னை உயிரோட விடுறேன். அந்த கிருத்திகாவை கல்யாணம் பண்ண அன்னைக்கே நீ பொணமாயிடுவ. விடமாட்டேன், இன்னைக்கே இதுக்கு ஒரு முடிவை கட்டியே தீருவேன். பார்வதி, மாத்திரை போட்டியாமா?
ஆ, போட்டுட்டேங்க. பாட்டி வாங்க வாங்க. என்ன எல்லா பேர பிள்ளைங்களும் ஒன்றா சேர்ந்து பார்க்க வந்திருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எல்லாம் சாப்பிட்டோம் பாட்டி. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதான் வந்திருக்கோம். என்ன விஷயமா? பாட்டி, நாங்கள் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். நீங்கள் தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க. நீங்கள் உண்மையை சொன்னால் மட்டும்தான் நிரஞ்சன் அண்ணாவோட வேலையை காப்பாற்ற முடியும். என்ன நிலாமா, என்ன சொல்லணும்? அவன் வேலையை காப்பாத்துற அளவுக்கு என்னம்மா உண்மை சொல்லணும்? பாட்டி, நம்ம அரண்மனைக்கு பின்னாடி இருக்க வீட்டில் யார் இருந்தாங்க, அவங்களோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
நீங்க எத்தனை முறை சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா? எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த விஷயத்தை கேட்டு என்ன பண்ண போறீங்க? இங்க பாருங்க பிள்ளைங்களா, நான் திரும்பவும் சொல்றேன், இது உங்களுக்கு தேவையில்லாத கதை. இதை நோண்டி நோண்டி கேட்கறத விட்டுட்டு உங்க வேலையை பார்த்துக்கிட்டு போங்க. நிலா, முதல்ல நீ கிளம்பு. இல்ல பாட்டி, நீங்க உண்மையை சொல்லாம நாங்க இங்கிருந்து போறதா இல்ல.
பாட்டி, அங்க என்ன நடந்ததுன்றத உண்மையை சொன்னாதான் எனக்கு இந்த வேலை நிலைக்கும். நான் வேலைக்கு ஜாயின் பண்ணி முதல் கேஸ் இது. ஸோ இதை நான் கண்டுபிடிச்சாதான் இந்த வேலையில எனக்கு மதிப்பு எப்படி இருக்கும்னு தெரியும். தயவு செஞ்சு சொல்லுங்க பாட்டி, ப்ளீஸ், எனக்காக.
யாரு என்ன சொன்னாலும் நான் எதையும் சொல்ற மாதிரி இல்லை. ஒழுங்கா நீங்க இங்க இருந்து கிளம்பிடுங்க. தாத்தா ப்ளீஸ் தாத்தா, நீங்களாச்சும் சொல்லுங்க. எங்களுக்கு முழுமையான விஷயத்த சொல்லலைன்னா கூட ஏதோ ஒரு க்ளூ கிடைக்கிற மாதிரியாச்சும் கொஞ்சம் சொல்லுங்க தாத்தா ப்ளீஸ். அண்ணாவை பார்க்கவே பாவமா இருக்கு. இந்த பிரச்சனையால தான் அண்ணாவோட நிச்சயதார்த்தம் கூட தள்ளி தள்ளி போட்டுட்டு இருக்கான். உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க. ஆமா தாத்தா, அவங்க வாழணும்னு உங்களுக்கு ஆசை இல்லையா? உங்களால முடிஞ்சதை சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் அதை வச்சு அவங்க கண்டுபிடிப்பாங்கல்ல.
அது மட்டும் இல்லை தாத்தா, விக்னேஷ் நம்ம வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு. அவன் இறந்ததுனால நம்ம வீட்டுக்கே கெட்ட பேர் இல்ல. இதுக்காகவே யார் கொலை பண்ணான்னு தெரிஞ்சுக்கணும்ல. நம்ம வீட்டு மேல இருக்க பழி போகணும்ல தாத்தா.
சரி பிள்ளைங்களா, நான் உங்களுக்கு கதையை சொல்றேன்.
ஏங்க என்னங்க நீங்களே இப்படி பண்றீங்க? சின்ன பிள்ளைங்க, அதுங்க கிட்ட என்ன கதையை சொல்லணும்னு உங்களுக்கு தெரியாதா?
பார்வதி, கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. பிள்ளைங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் எத்தனை நாளைக்கு மறைச்சு வைக்க முடியும் சொல்லு.
அங்க என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சா பிள்ளைங்க பயப்படுவாங்கல்ல.
அவங்க பயப்படுற மாதிரி எதுவும் நடக்கல. நான் சொல்றேன், நீ கொஞ்சம் பொறுமையா அமைதியா இரு.
சரிங்க, உங்க விருப்பம்.
இப்ப அந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியணும், அவ்வளவுதானே.
தாத்தா, இப்ப அந்த வீட்ல யாரும் இல்லை. முன்னாடி அந்த வீட்ல யார் இருந்தாங்க, அப்ப என்ன கதைன்றதை மட்டும் நீங்க சொன்னீங்கன்னா அதுவே போதும்.
நீலாமா, இந்த வீட்டுல ரொம்ப வருஷமா ஒரு வேலைக்காரி இருந்தா. அவ பேரு ருக்மணி. அவளை நாங்க எப்பவுமே வேலைக்காரியா பார்த்ததே இல்லை. எங்களோட சொந்த பொண்ணாதான் பார்த்தோம். அவ வளர்ந்து கல்யாணம் பண்ணி அவளுக்கு ஒரு புள்ள பிறக்கிற வரைக்கும் அவ எங்க வீட்டுல தான் வேலை செஞ்சா. அவளுக்கு ஒரே ஒரு பொம்பளை புள்ள. அவ பேரு தென்றல். ரொம்ப அழகான புள்ள, ரொம்ப அறிவான புள்ள. அப்பவே டிகிரி எல்லாம் படிச்சிருந்தா. ஆனா அந்த படிச்ச திமிரு அவகிட்ட கொஞ்சம் கூட இல்லை. படிச்ச பிள்ளையா இருந்தாலும் நம்ம வீட்டுல வந்து வீட்டு வேலையெல்லாம் எடுத்து செய்வா. குடும்பமே நம்மளுக்கு விசுவாசமா தான் இருந்தாங்க.
ஆமா, அந்த விசுவாசத்துக்காக தான் நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்க வீட்டை அவங்க பேர்ல எழுதி வச்சிட்டோம். அவங்க குடும்பத்தோட இங்கே தான் தங்கியிருந்தாங்க. அந்த ருக்மணியோட பொண்ணு தென்றலுக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த விஷயம் பிடிக்காத தென்றல் யாரோ ஒரு பையனை கூட்டிக்கிட்டு ஊரை விட்டே ஓடி போயிட்டா.
அப்புறம் என்னாச்சு பாட்டி? அப்புறம் என்ன, அந்த கவலை தாங்க முடியாம ருக்மணி அந்த வீட்டுக்குள்ளே தூக்கு மாட்டி இறந்து போயிட்டா. என்னது, தூக்கு மாட்டி இறந்து போயிட்டாங்களா? ஆமா நிலாமா, அந்த கொடுமையை நாங்க எங்க கண்ணால பார்த்தோம்.
ஏன் பாட்டி, அவங்க ஊரை விட்டு ஓடி போனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்புறம் அவங்க அம்மாவை ஏன் தனியா விட்டீங்க? உங்க கூடவே ஒரு 4-5 நாள் வச்சிருக்கலாம்ல. கூட யாராவது துணைக்கு இருந்தா அவங்க இந்த தப்பான முடிவை எடுத்திருக்க மாட்டாங்களே பாட்டி.
அவ கூடவே தான் இருந்தோம், ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா அவ பொண்ணு ஓடி போன அப்ப அவ தூக்கு போட்டுக்கல.
அப்புறம் எப்போ பாட்டி அவங்க இறந்தாங்க?
அவ பொண்ணு ஓடி போய் ஒரு வருஷம் கழிச்சு திடீர்னு தூக்கு போட்டுக்கிட்டாப்பா.
என்னது, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தூக்கு போட்டுக்கிட்டாங்களா? பாட்டி, பொண்ணு ஓடி போன அப்பவே தூக்கு போட்டுக்கிட்டா ஓடி போன சோகத்துல போட்டுக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். அது என்ன ஒரு வருஷத்துக்கு அப்புறம்?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியலப்பா. ஒரு வேளை அந்த கவலை அவளை உறுத்திட்டே இருந்திருக்கும் போல. சரி, அப்புறம் என்ன பண்ணீங்க பாட்டி? அப்புறம் என்ன பண்றது, இறுதி சடங்கெல்லாம் நாங்களே பண்ணி புதைச்சிட்டோம். அவளுக்கு தனியா சமாதியை கூட கட்டணும். ஆமா பாட்டி, அந்த ருக்மணி ஆண்டியோட ஹஸ்பண்ட் என்ன ஆனாரு?
இவங்க இறந்த சோகம் தாங்க முடியாம அவன் இந்த ஊரை விட்டே போயிட்டான். அவன் கல்யாணம் பண்ண உடனே வெளியூர்ல தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். விடுமுறை அப்போ மட்டும் வந்து பொண்டாட்டியும் பிள்ளைங்களையும் பார்த்துட்டு போவான்.
இவங்க இறந்த சோகம் தாங்காம அவன் இந்த ஊரை விட்டே போயிட்டான். அவன் இப்ப எந்த ஊர்ல இருக்கான்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஆமா, அந்த தென்றல் என்ன ஆனாங்க? அவ எங்க இருக்காளோ யாருக்கு தெரியும். பெத்த அம்மாவோட சாவுக்கு கூட அவ வரல. எவ்வளோ கல் நெஞ்சக்காரியா இருந்திருப்பா பாரு. நீங்க அவங்கள தப்பா நினைக்கிறீங்க பாட்டி. ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருக்கலாம்ல, அதனால கூட வர முடியாம போயிருக்கலாம். இல்லைனா அவங்க அம்மா இறந்த விஷயம் அவங்களுக்கு தெரியாமலே இருந்திருக்கலாம். அவசரப்பட்டு யாரையும் திட்டாதீங்க பாட்டி. என்னமோ போ நிலா, என்னால் இன்னும் அந்த சம்பவத்தை மறக்க முடியல. திடீர்னு திடீர்னு ருக்மணி வந்து அம்மான்னு என்னை கூப்பிடுற மாதிரி எனக்கு தோணும். அந்த பக்கம் போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே ருக்மணியோட குரல் கேட்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பக்கம் யாரும் போகக்கூடாதுன்னு தடையை போட்டோம்.
இதுதான் நிலாமா நடந்தது. இதை வச்சு உங்களால என்ன கண்டுபிடிக்க முடியுமோ கண்டுபிடிங்க. பார்வதி, நீ அம்மா இப்ப அழுதுகிட்டு இருக்க?
இதெல்லாம் பேசும்போதே எனக்கு பழைய ஞாபகம் வந்துருச்சுங்க. அந்த தென்றலை ருக்மணி எப்படிலாம் வளர்த்துருப்பா. அழகான பொண்ணு, அறிவான பொண்ணு, அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்குவான்னு நினச்சனே. ஆனால் அவளாலே அவங்க அம்மாவுக்கு காரியம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுங்க.
சரி, முடிஞ்சு போன கதை, அது இப்ப நினைச்சு என்ன பண்றது? அழாத.
பாட்டி அழாதீங்க பாட்டி.
சாரி பாட்டி, இதெல்லாம் கேட்டு உங்களை நாங்க கஷ்டப்படுத்திட்டோம். ப்ளீஸ் அழாதீங்க.
ருக்கு, பொண்ணு போனா என்னடி, நாங்கெல்லாம் உன்னை இருந்து பார்த்துருக்க மாட்டோமா? இவ்வளோ வயசான காலத்துல நானே இருக்கனே, நீ இவ்வளோ அவசரப்பட்டு உன் உயிரை மாச்சிக்கிட்டியே. பாட்டி அழாதீங்க.
இல்லாமா பாட்டி ரொம்ப வருத்தப்படுறா. நீங்க இப்ப போயிட்டு அப்புறமா வந்து பாருங்க.
தாத்தா, பாட்டி அழுதுட்டே இருக்காங்க.
அவ அப்ப நடந்ததை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கா. இதுக்காக தான் இந்த விஷயத்தை கேட்காதீங்க கேட்காதீங்கன்னு சொன்னது.
சாரி தாத்தா, இது எங்களுக்கு தெரியாதுல்ல. அண்ணாவோட வேலைக்காக தான் நாங்கள் இதை கேட்டோம். பாட்டி இப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நாங்கள் இதை கேட்டிருக்க மாட்டோம்.
சரி விடுங்க, இதுக்கப்புறம் எதுவும் கேட்காதீங்க. நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க தாத்தா, பாட்டியை பார்த்துக்கோங்க. தென்றலே, பெத்த அம்மாவை இப்படி தவிக்க விட்டு போயிட்டியேடி, எங்கடி இருக்க? உன்னையும் நான் சொந்த பேத்தி மாதிரி தானடி வளர்த்தேன், இப்படி பண்ணிட்டு போயிட்டியேடி.
அம்மாடி பார்வதி, வருத்தப்படாதம்மா.
இல்லைங்க, எனக்கு மனசே ஆறல. அந்த பிள்ளை எங்க இருக்கோ என்ன பண்ணுதோ தெரியல.
சரி விடுமா, அழாத.